மூங்கில் மூங்கிலுக்கு குளிக்க போகணும்னு சொல்லுவாங்க.
ஆ மூங்கில் குளிக்க போறேன்னா மூங்கில் குளியலா?
ஓ, மூங்கில் குளியல் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரம், வாழை குலை பார்த்தீங்களா?
ஆ பஸ்
அதில் நேச்சரோட ஆண்டி அதோட சேர்ந்த மாதிரி ஒரு வீடும் இருக்கு. ஓகே, இறங்குவோம்.
என்ன இறங்குற பாயணுமே.
பாஞ்சா கீழே கல் இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டி போகணும் நீங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, நாங்கள் வந்து இப்போ இறக்காம இறக்காமத்தில் நிற்கும். இறக்காமத்தில் ஒரு பயணம் ஒன்று வந்து நாங்கள் ஒரு ஆள் நம்ம கூட்டாளி ஒரு ஆளை சந்திச்சுட்டு அப்படியோ சின்ன ஒரு குளியல் ஒன்று குளிக்கிறதுக்காக வேண்டி இப்போ போயிட்டு இருக்கோம். பாருங்க, ஒரு அழகான ஒரு குளியல் ஒன்று, ஒரு மூலிகை குளியல் மரு பாருங்க. அந்த நேச்சர் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு அழகான நேச்சர். irakkamam உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. irakkamam madeenapuram நகல் ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதில் ரைட் ரைட் ரைட்
இதில் ரைட் எடுக்குது,
பார்த்துடுங்க.
இதில் ரைட் எடுக்குது. எப்படி இடங்கள்னு சொல்லி பாருங்க. ஒரு அழகான ஒரு விசிட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ காட்டும், குளிக்கிற வீடியோ எல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் நீங்கள் பாருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ரெண்டு பக்கம் வந்து கரும்பு
எல்லாம் ஃபுல்லாக கரும்பு செய்வோட ஏரியா,
கரும்பு செய்கை.
ஃபுல் தனிக்கிற கரும்பு ஏரியா.
இது இங்கே ஒரு பகுதியை அறுவடை செஞ்சுட்டாங்க.
இறக்காம் இறக்காம் அங்கே அந்த கரும்பும் வெட்டுறாங்கல்ல.
அந்த கரும்பு வெட்டிக்கிட்டு இருக்காங்க டீம் ஒன்று.
ஃபுல் கரும்பு தான், தனி கரும்பு. இதெல்லாம் வந்து கரும்பு காணியாகவே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட காணிகள்.
ம்
அதில் தொடர்ந்து வளமையாக கரும்பு செஞ்சுட்டு இருக்காங்க.
கோஆப்ரேஷனுக்குரிய காணிங்க.
காணிகள் வந்து நடக்கும். இனி கரும்பு ஃபுல்லாக செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு இடத்துல போகிறோம். மறக்காமத்தில் தான் உள்ளுக்கு ஒரு இடத்துல போகிறோம். எந்த இடம் ஒன்று காட்டுறோம் பாருங்க. பாருங்க, அழகான ஒரு இயற்கை வாய்ந்த ஒரு இடம் தான் இறக்காமம்.
ஸ்ட்ரைட்டாக போகணும், ரைட்டும் போகலாம், ஸ்ட்ரைட்டாக போகணும்.
இது நேரம் நாங்கள் போகிற வழி. ஹாய், இது வந்து வந்து என்னன்னு சொன்னா மதினாபுரம். மதினாபுரத்துக்குள்ளால நாங்கள் உள்ளால போயிட்டு இருக்கோம். அந்த இடம் குளிக்கிற இடம் வந்து இந்த மதினாபுரத்துல தான் இருக்கு. அதற்கான இந்த பாதையால நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். மதினாபுரம், மதினாபுரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். மதினாபுரத்துக்குள்ளெல்லாம் போகிறோம்.
என்ன எக்ஸ்பர்ட் டிரைவர் ஆகிட்டேன்.
ம். ஸோ இந்த ஏரியாவில் தான் வந்து சைசதீன் அவர் ஒரு பொலிட்டீஷியன்.
அந்த ஓ
அவர் வந்து இங்கே தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியாவை வந்து வேண்டி மலையை ஓ ஓ இந்த இருக்கு.
ஆ மலை கொடைஞ்சி விநாயகர் ஏரியானே என்ன இருக்கு மலை ஃபுல்லாக மலை எப்படி என்ன
இது மாமாடா மாமாடா
அந்த நான் கொடுத்துட்டாங்க என்ன எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க.
ம்
இதில் வந்து முந்தி வந்து அந்த ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்துச்சு மூணு ஆட்டன்னு சொல்லி, அது பழைய இடத்துக்கு சேஞ்ச் ஆகிட்டாங்களா எப்படி என்று பாருங்க.
ம் அது இப்போ அங்கே ஊருக்குள்ளே இருக்கு. ம்
இதுதான் சேவை செய்தி அவர்கள்ல இடம் தானே இது. அவர்கள் ஃபுல்லாக ஃபெமிலி ஆகிறதுக்கு வந்து விசிட் பண்ணுறாங்க என்ன.
ஆ இல்லைங்க, ஃபேமிலி ஆகலாம்.
இயற்கை வனம் வாய்ந்த இடம் தானே இறக்காம எனக்கு வந்து வயல்
இது அவுட் ஆஃப் irakkamam, madeenafrom சொல்லுவாங்க. ஆனால் இர இறக்காம பிரதேச சபைக்குள்ள தான் வரும்.
பிரதேசமா ஆ இறக்காம
ம் irakkamam தான் அவுட் ஆஃப், அதாவது
ஆமாம். வலையம் ஆ ஆ ஆ ஆ நானும் தரணுமே, அது பிரச்சனை இல்லை, நான் தரணுமே. ஆ ஆ ஆ ஆ சரி, நான் வாரேன் ஊருக்கு. ஆ நான் ஊருக்கு வாரேன். ஆ வாரேன். என்னங்க
உலகமே ஃபுல்லாக கரும்பு கரும்பு கண்டம் தான் நீங்கள் ஸ்பெஷல்.
கரும்பு வேலை செஞ்சு ரெஸ்ட் எடுக்காங்க.
என்ன கரும்பு உடச்சிதுங்கிறா?
கரும்பு விறகுல வா வெயிலாகி விறகுல பார்ப்போம்.
அதே மாதிரி ஒரு
ஃபுல்லாக இங்கே வந்து ஃபெமிலி வாராங்களா நிறைய ஃபெமிலி விசிட் வந்து.
ஃபேமிலி விசிட் தான். ஏன்னா எல்லாருக்கும் வந்து காணியல் காலைகளுக்கு.
அடுத்து இன்றைக்கு சண்டே தானே, அதான் ஓஃபங்கிறதால எல்லாரும் வந்து ஃபெமிலியோட விசிட் வந்து சாப்பாடு ஒன்று எடுத்துட்டு இல்லை.
ஆமாம்.
இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக ஃபெமிலி தான்.
ம்
ஃபுல்லாக சாப்பாடு ஒன்று எடுத்துட்டு ஃபெமிலியோட ஃபுல் இது ஒன்று எடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டு ஆ ஃபுல்லாக யூசுப் எப்படி எக்ஸ்பர்ட் டிரைவர் ஆனாங்க.
ம்
Wow, what a nature.
Oh left left left.
Left குளியல் ஒன்று குளிச்சுட்டு அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில் இறங்கின மனுஷன் சும்மா அந்த மாதிரி கூலாக தான் நல்ல தண்ணி.
தண்ணி போகும் நல்ல கூலாக தான் இருக்கும் போல தண்ணி. மாந்தோப்பு பச்சை பசலன்னு அடிக்க எங்கே பார்த்தாலும். தண்ணி மலை இருக்குல்ல, மலை நிறைய இருக்கு இந்த சைடில் ஃபுல்லாக மலை, நல்ல மலை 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 மலை.
ம் ம்
வா, ஒருத்தரும் குளிக்கிற இடம் வந்து இல்லை.
ஓ குளிக்கிறோம் தான்.
ஆ குளிக்கிற இடமா?
வேறு நீங்கள் ஃபேமிலியோட இருக்கார் எப்படி பார்த்தாங்க
குளிக்கிறது நாம வரது குளிக்கலதா
ஆனால் இந்த ஏரியாவுக்கு வாரண்டா காரில் வாரது மட்டும் ட்ரை பண்ணவே கூடாது.
கஷ்டமா இருக்கு. பைக் ஆட்டோ
ஓ கொஞ்சம் ஆஃப் ரோட் பைக் ஆட்டா ஓகே, இல்லாட்டி ஏதாவது
கொரோனா பாருங்க எப்படி குந்திக்காது புள்ள ஊட்டியோட என்ன வந்தீங்க?
இங்கே
ஃபேமிலியோட வந்தீங்க, அவ்வளோ ஃபேமிலியோட வந்தீங்க. தண்ணி மழை தான் ஃபுல்லாக, எங்கே பார்த்தாலும் மலை மலையாக தான். இடம் மலை. வேற ஒரு ஃபீலிங் ஒன்று வருது, வேற ஒரு ஏரியாவுக்கு வந்த மாதிரி, நம்ம நம்ம வேற எங்கேயும் வந்த மாதிரி. எங்கே பாருங்க குளிக்காங்க எப்படி கண்டு அழகா இடம் தான்.
குளிக்குமா? இல்லை விட இல்லை முன்னுக்கு.
வாகனங்கள் ஃபுல்லாக.
சரி, இதெல்லாம் வந்து இது என்ன இடம்? கமோன் இடம் இருக்கு, வேறு லெவல் இடம்.
ஆ குளிக்கிறது நம்ம.
இங்கே சாணம், இங்கே சாணம் இல்லை. அப்படி போனீங்களே தெரியும். வாங்கல arjath, வாங்கல.
ஆ பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு அழகான ஒரு இடம் உண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க. பழைய பெஞ்ச் காரனோட பார்த்தீங்களா? பழைய பெஞ்ச் கார் தான் இது. எப்படி ஃபஸ்ட் பாருங்கள் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. யூரோப் கண்ட்ரி வந்து ஓடி எப்படி இயற்கை வளம் அந்த ஸ்ரீலங்காவில் எப்படி நிறைஞ்சு கிடக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. மலை, மலையோட சேர்த்த மாதிரி காடுகள், ஆறு, எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. இயற்கை வளம் நிறைந்து கிடக்குது. ஆ நம்மளோட சதிக்கு வாராரு பாருங்க. குளிச்சுட்டு எப்படி வாராருன்னு குளிச்சுட்டு வாராரு. இங்கே பாருங்க, இடம் ஒன்று காட்டுறோம் பாருங்க. ஜாய் பங்கர் மாதிரி இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடத்த. அப்படியோ பங்கர் மாதிரியே போகுது, பதுங்கு குழி மாதிரி அப்படியோ.
irakkamamத்தில் செவிசெதின்ற காலை எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கும். நீங்கள் அந்த ரோட்டால் இப்படியோ வந்தீங்கன்னு சொன்னால் சரி, அந்த வாய்க்கால் வந்து முடிகிற பொட் தான் இந்த இடம். இல்லை மிச்சம் வந்து ஃபேமிலிஸ் மற்ற பொடிமார் வந்து குளிக்கிற மாதிரி இருக்கும். இதை மூங்கில் இடம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு ஜக்கூசி பூல் ஒன்று மாதிரி, ஜக்கூசியில் அதுக்கும் பார்க்க பெருசு பூல் ஒன்று மாதிரி இருக்கும். தண்ணியெல்லாம் வந்து நல்ல கிளியரான தண்ணி தான்.
நாங்கள் இப்போ வந்து குளிச்சு முடிச்சிட்டோம். குளிச்சு முடிச்சிட்டு இனி வந்து எங்களோட பயணத்தை வந்து புறப்பட போகிறோம். இனி நாங்கள் குளிச்சு முடிஞ்சிட்டோம். சரி, நம்ம போவோம், கிளம்புவோம். என்ன யூஷோப்
என்ன செய்ய அதான் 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 அதெல்லாம் இது பண்ண
யூஷோப் பாருங்க, நாங்கள் வந்து குளிச்சுட்டு நான் இப்போ வெளியாகிட்டு இப்போ நாங்கள் வெளியாகி போயிட்டு இருக்கோம். பாருங்க, நாங்கள் போகிற இடங்கள் வழிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், அந்த ஃபுல் வியூவை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இதுதான் பேக் வியூ.
ஒரு யூரோப் கண்ட்ரியில் அங்கே இந்த இதில் இருக்கிற மாதிரி ஆஸ்திரேலியா, கனடா அந்த வியூ ஒன்று இருக்கு. எப்படி அழகா இருக்கு. அங்கே போனாலும் இந்த வியூ கிடைக்காது. அந்த அளவுக்கு இப்படி நம்மளோட நாட்டில் ஸ்ரீலங்காவில் வந்து இதை பற்றி என்ன சொல்லுங்க?
எப்படி இருக்கு பாருங்க.
கண்ணுக்கு குளிர்ச்சியா
எப்படி இருக்கு மான் பெலாகா பார்த்தீங்களா? ம் அட என்ன போன்றீங்க அது
இங்கே வந்து இந்த இடத்தில் இங்கு நாட்டுக்கோழி முட்டை, போர்க்கோழி என்பன விற்பனைக்கு உண்டு. முட்டை ஐட்டங்கள் விற்காங்க அவ்வளோ. இங்கே முட்டை வாங்க தம்ம மாதிரி அடுப்பா எப்படி அழகா இருக்கேனே.
போன முட்டை பொறிச்சு கொடுக்க தெரியும்.
வாவ், கடல் காவம் ஒன்று வந்து
யூஸு போகிறோமா போவாங்க, பெரட்டி விட்றாங்க உள்ளுக்கு.
நாங்கள் வியூவை போடுறோம். நீங்கள் இதில் பாருங்கள், யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் எப்படி இருக்கணும் பாருங்க. ஒரு சின்ன ஒரு பிளேண்டி ஒன்று அடிவோம். சின்ன பிளேண்டி ஒன்று அடிக்கிறதுக்காக வேண்டி அட்டை கேட்குது, டிஸ்பென்சரி இருக்குது.